முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் நான்காவது படை வீடாகத் திகழ்வது கும்பகோணம் அருகில் அமைந்துள்ள திருவேரகம் என்று போற்றப்படும் சுவாமிமலை. மலைகளே இல்லாத தஞ்சை மாவட்டத்தில் குன்றின் மீது அமைந்துள்ள கோயிலாக சுவாமிமலை கோயில் உள்ளது. முருகப்பெருமான் குரு அம்சமாகத் திகழும் இரண்டு தலங்களில் ஒன்று சுவாமிமலை, மற்றொன்று திருச்செந்தூர். அகரம், உகரம், மகரம், நாதம், பிந்து என ஐவகையான ஓங்காரத்தின் உருவினனாக மெய்ஞான குருவாக அருள்கிறார் முருகன். அவரை உன்னிப்பாக கவனித்தால் ஓர் அற்புதத்தைக் காணலாம். அறுபது படிகள் ஏறி இத்தலத்துக்குச் செல்ல வேண்டும். ஒவ்வொரு படியும் ஒவ்வொரு தமிழ் வருடத்தைக் குறிக்கிறது. தமிழ் வருடங்களின் தேவதைகள் கந்தப் பெருமானை பிரார்த்தனை செய்து படிகளாக உள்ளதாக ஐதீகம். இத்தல முருகன் விபூதி அபிஷேகம் செய்யும் பெயாது ஞானியாக காட்சி தருவார். சந்தன அபிஷேகம் செய்யப்படும் பெயாது பாலசுப்பிரமணியமாக கம்பீரமாக காட்சி தருவார். திருமண வரம், குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், தீர்க்க ஆயுள், கல்வி, கேள்விகளில் சிறந்த ஞானம், உயர் படிப்பு, வேலைவாய்ப்பு, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காக பக்தர்கள் பெருமளவில் வருகை தருகின்றனர். சுவாமிநாதனை வழிபட்டால் நமக்கு வரும் இடையூறுகள், நோய்கள், பிராணிகள், பூதம், தீ, நீர், வெள்ளம், செய்த பாவம் ஆகியவற்றால் விளையும் தீமைகள் விலகுகிறது.